சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் இனிய மதிய வணக்கம். All India driver Prabhakaran, Saudi Arabia இருந்துங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாம் இறைவன் கடவுளை நான் வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு கோர விபத்து நடந்திருக்கு. அது என்ன விபத்துன்னு பார்த்தீங்கன்னா வந்து பள்ளி வேன் மீது ரயில் மோதி வந்து விபத்து நடந்திருக்கு. அதாவது வந்து கடலூர் மாவட்டம், சரிங்களா? கடலூர் மாவட்டத்தில் பள்ளி பேருந்து மீது வந்து ரயில் மோதி விபத்து நடந்திருக்கு. அந்த விபத்தில் பார்த்திங்கன்னா வந்து ஒரே குடும்பத்தில் சேர்ந்த அக்காவும் தம்பியும் இறந்து போயிருக்காங்க. ரொம்ப மன வேதனை, ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. இந்த நிர்வாகம் வந்து ரயில்வே கேட் வந்து மூடாதது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு வந்து பேருந்து ஓட்டுநர் தான் வற்புறுத்தினால தான் அந்த கேட்டை ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து முழுமையாக விசாரணை பண்ணால் மட்டும்தான் இதுக்கு வந்து சரியான ஒரு தீர்வு கிடைக்கும். என்னை பொறுத்தவரை வந்து எந்த பக்கம் தவறுங்கிறது நம்ம சொல்ல முடியாது. பேருந்து ஓட்டுநர் மீது தவறா, இல்லை ரயில்வே கேட்டு மூடப்படாதுங்கிற தவறாங்கிறது நம்ம சொல்ல முடியல. இது வந்து அறிக்கையில் தான் வரும். ஒரே குடும்பத்துலேருந்து பள்ளிக்கு சென்ற மாணவர்கள் வந்து இப்போ வந்து வீடு திரும்பும்போது பார்த்திங்கன்னா வந்து ஒரு பிணமாக வந்து கிடச்சிருக்குங்க, பிணமாக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெற்றோர்கள் எவ்வளோ வேதனையோடு இருப்பாங்க. அதுவும் ஒரே குடும்பத்தில் சேர்ந்தவங்க. அவரோட ஆத்ம சாந்தி அடைய எல்லாமில்ல இறைவனை கடவுள் நம்ம அனைவரும் வேண்டிக்கிறோங்க. அவங்களுக்காண்டி, அந்த குடும்பத்துக்காண்டி திரும்ப வந்து விபத்தில் நடந்து போராடிக்கிட்டு இருக்கவங்க வந்து உடல்நல பெற்று திரும்ப வந்து வீடு திரும்பணும்னு சொல்லி தான் எல்லாரோட எல்லோரும் ஒரு வேண்டுதலை வைக்கிறோம். நல்ல ஒரு இதுக்கப்புறம் வந்து இது மாதிரி ஒரு விபத்து நடக்கக்கூடாது. இந்த ரயில்வே கேட்டுங்கிறது ரொம்ப ஒரு சில இடத்துல வந்து ரயில்வே கேட்டு இல்லாமலாம் இருக்குது. ஒரு சில இடத்துல ரயில்வே கேட்டு இருந்தும் ஒரு சிறப்பான ஒரு பணி இல்லாமல் தான் இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. மேக்ஸிமம் வந்து ரயில்வே கேட்டை பொறுத்தவரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவங்க தான் அதில் வந்து நிர்ணயிக்க வேண்டும். இது வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் அந்த இடத்துல வந்து வேலைக்கு வந்து அமரப்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அற ஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது, சரிங்களா? கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுதான் நமக்கு ஒரு முக்கியமான விஷயம். அந்த குடும்பத்துக்காண்டி, அந்த குழந்தை இறந்த கொண்டி அவங்களோட ஆசை கனவு எப்படி எப்படி இருந்திருக்கலாம். அப்போ அந்த ஆசை கனவு எல்லாமே வந்து ஸ்பால் ஆயிடுச்சு. அந்த குழந்தைக்காண்டி நம்ம அனைவரும் வந்து ஒரு நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம் அவங்களுக்காண்டி நம்ம மௌன அஞ்சலி செலுத்துவோம். இது போன்ற இனிமேல் எந்த ஒரு விபத்து நடக்கக்கூடாதுனாங்க நம்ம வந்து அனைவரும் வந்து ஒரு ஒரு கோரிக்கை வைக்கணும். ரயில்வே கேட்டை பொறுத்தவரையும் கொஞ்சம் பாதுகாப்பான முறையில் இருக்கிற மாதிரி தான் ரயில்வே கேட்டை இருக்கணும். அதுமாதிரி ரயில் ஓட்டக்கூடிய வந்து வந்து ஒரு ஹாரனுங்கிற சவுண்டு கொடுக்கணும். ஹாரன் சவுண்டு கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மாதிரிங்கிறது நமக்கு தெரியல. மேலே உள்ள கடவுளுக்கு தான் தெரியுங்க, சரிங்களா? இது போன்ற விஷயம் இனிமேல் நடக்கக்கூடாது, அதுதான் முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த வேலை வாய்ப்பு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அதுதான் முக்கியம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இன் சவுதி அரேபியாவுக்கு இந்தியன் ஹெவி லைசன்ஸ் கேட்டிருக்காங்க. சவுதி அரேபியாவுக்கு இந்தியன் ஹெவி லைசன்ஸு கம்பெனிக்கு பேசிக் சம்பளம் ஆயிரத்தி இரநூறு ரியால் பேசிக் சம்பளம், ப்ளஸ் வந்து இரநூறு ரியால் சாப்பாடு கொடுத்துருவாங்க, ப்ளஸ் ஓவர் டைம் இருக்குது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வந்து ஜேசிபி ஆப்ரேட்டர், பொக்லின் ஆப்ரேட்டர் இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கும் நல்ல சம்பளம் சொல்லி சொல்லியிருக்காங்க. அது பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு அவங்களுக்கு கால் பண்ணி பேசிக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு என்ன தகவல்னாலும் ஆஃபீஸோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்தேன், அவங்களுக்கு கேட்டு நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ரூமு, சாப்பாடு, ஓவர் டைம், ப்ளஸ் வந்து எவ்வளோ செலவு என்னங்கிறது நீங்கள் நேரடியாக நம்மளோட ஆஃபீஸில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்களோட நம்பர் வந்து நான் ஆஃபீஸோட நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருவேன். அதே மாதிரி என்னோடய நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருவேன். அந்த நம்பருக்கும் உங்களோட தகவல் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணலாம். அது மாதிரி நீங்கள் அப்டேட் பண்ணும்போது எல்லாமே வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி தான் அப்டேட் பண்ணணும். உங்களுடைய பாஸ்போர்ட்டாக இருக்கட்டும், உங்களுடைய இந்தியன் ஹெவி லைசன்ஸாக இருக்கட்டும், வேறு ரிசுமாக இருக்கட்டும், எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸ் இருந்தாலும் சரி, ஓகேங்களா, ஃபோட்டோ முதற்கொண்டு எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அது வந்து கிளியராக ஸ்கேன் பண்ணி நீங்கள் பிடிஎஃப்ல அனுப்புனீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுதான் முக்கியம். எல்லாமே ஃபோட்டோகிராஃப் ஃபோட்டோகிராஃபாக எடுத்து அனுப்புறீங்க, அது வந்து கிளியரன்ஸ் கிடைக்காது, ஓகேங்களா. அந்த மாதிரி அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து துபாய்க்கு பார்த்திங்கன்னா ஃபோர் லிஃப்ட் ஆப்ரேட்டர் கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து போஸ்ட் அப்டேட் பண்ணி தான் இந்த மாதிரி துபாய்க்கு வந்து ஃபோர் லிஃப்ட் ஆப்ரேட்டர் தேவை அப்படின்னு சொல்லி அப்டேட் பண்ணதான் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா சம்பளம், ப்ளஸ் வந்து ஓவர் டைம் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாமே அப்டேட் பண்ணி தான். இதுக்கு யாராவது வேகன்சி இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஏஜ் கேட்டிருந்தாங்க, டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து தேர்ட்டி ஃபோருக்குள்ளே தான் ஏஜ் கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி பாருங்கள், யாராக இருந்தீங்கன்னா சர்வீஸ் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக அதுக்கும் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு என்ன ஒரு தகவல் வேணால் கண்டிப்பாக எனக்கு வந்து அப்டேட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். அதேமாதிரி வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு அப்டேட் வந்திருக்கு சவுதி அரேபியாவில். அதாவது வந்து திருச்சியை சேர்ந்தவர் வந்து மிஸ்ஸிங் ஆகிட்டாப்புல, மனநிலை பாதிக்கப்பட்டு மிஸ்ஸிங் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றின போஸ்ட் நான் அப்டேட் பண்ணுறேன். சவுதி அரேபியாவில் அதுவும் முக்கியமாக ரியாத்தில் ஒலையா பகுதியில் யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இவரை நீங்கள் எங்கேயா பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அவர் போஸ்ட்டை நான் அப்டேட் பண்ணுறேன். அதேமாதிரி வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுறேன். அதுமாதிரி வந்து நம்மளோட குரூப் இருக்குது, குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். அவர் வந்து குடும்பத்துலேருந்து கேட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, குடும்பத்துலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அது மாதிரி இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா உலையால் உலையா, சரிங்களா, அதாவது குறிப்பாக ரியாத்தில் உலையா, பதியா, அதுக்கப்புறம் வந்து பத்தா, இந்த மாதிரி ஏரியாவில் யாராக அவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தெரிவிக்க வேண்டிய நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துறேன். அந்த நம்பர் தெரிவிச்சிருங்க, சரிங்களா. ஓகே நண்பா, மேற்கொண்டு உங்களுக்கு எந்த தகவல்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.